கனடா வாழ் மக்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. கனேடியர்கள் தங்கள் நாட்டினுடைய இயற்கை அழகு மற்றும் கலாச்சாரத்தை கண்டறிய உதவுகின்ற வகையிலே அறிமுகப்படுத்தப்பட்ட கனடா ஸ்ட்ராங் பாஸ் எனப்படுகின்ற திட்டம் அதனுடைய வெற்றியை தொடர்ந்து எதிர்வரும் விடுமுறை மற்றும் 2026ஆம் ஆண்டிற்கான கோடை காலத்திற்காக மீண்டும் எக்ஸ்டெண்ட் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஜூன் 20 முதல் செப்டம்பர் 2, 2025 வரை செயற்படுத்தப்பட்ட இந்த திட்டமானது கனடா முழுவதும் உள்ள தேசிய, மாகாண மற்றும் பிராந்திய அருங்காட்சியகங்கள், வரலாற்று தளங்கள் மற்றும் பூங்காக்களுக்கான வருகையை அதிகரித்தது. மேலும் ரயில் பயணங்களின் எண்ணிக்கையும் உயர்ந்ததால் கனடா முழுவதும் உள்ள உள்ளூர் சமூகங்கள் மற்றும் வணிகங்களுக்கு இது பேருதவியாக அமைந்தது. அனைவருடைய வியாபாரமும் வளர்ந்தது. இந்த திட்டத்தினுடைய நோக்கமானது கனடியர்கள் தங்கள் நாட்டுடன் மீண்டும் தங்களை இணைத்துக் கொள்ளவும், கனடாவின் அடையாளத்தை உருவாக்கும் இடங்கள், கலாச்சாரங்கள் மற்றும் கதைகளை நேரில் அனுபவிக்க உதவுவதாகவும் இருந்தது. இந்த வெற்றியை தொடர்ந்து இந்த திட்டம் டிசம்பர் 12, 2025 முதல் ஜனவரி 15, 2026 வரையிலும் பின்னர் மீண்டும் 2026 கோடை காலத்திலும் செயற்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கனடா ஸ்ட்ராங் பாஸ் சலுகை இருக்கின்ற இடங்களை பார்த்தோமாக இருந்தால் பார்க்ஸ் கனடா, அதாவது பார்க்ஸ் கனடாவால் நிர்வகிக்கப்படுகின்ற தேசிய வரலாற்று தளங்கள், தேசிய பூங்காக்கள் மற்றும் தேசிய கடற்பாதுகாப்பு பகுதிகள் அனைத்துக்கும் பார்வையாளர்கள் இலவசமாக அனுமதியை பெற முடியும். மேலும் முகாம் கட்டணத்திலே 25% தள்ளுபடியும் வழங்கப்படும். அதே போல தேசிய அருங்காட்சியகங்களை பொறுத்தவரையிலே, அதாவது மியூசியங்களை பொறுத்தவரையிலே 17 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு இலவச அனுமதி வழங்கப்படும். 18 முதல் 24 வயதுக்குட்பட்ட இளையவர்களுக்கு 25% தள்ளுபடி வழங்கப்படும். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாகாண மற்றும் பிராந்திய அருங்காட்சியகங்களிலே 17 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு இலவச அனுமதி மற்றும் ஏனைய சில சலுகைகளும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக உங்களுடைய விடுமுறை காலங்களை குறைந்த செலவிலே மகிழ்ச்சியாகவும் காத்திரமான முறையிலும் அனுபவிக்க முடியும். முடிந்த அளவிற்கு அரசினுடைய இந்த திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிர்வதனூடாக அவர்களுடன் இணைந்து உங்கள் விடுமுறை பயணங்களை திட்டமிடுங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.